يا رب العالمين الله الله صل على.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹர் இஃப்தார் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சஹருக்கு நேற்று நான் வீடியோவில் சொன்ன மாதிரி நேற்று செஞ்ச அரிசி மாவு ரொட்டி இருந்துச்சு. அதுவே நான் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எந்திரிச்சோனே முதல்ல பார்த்தீங்கன்னா ஆவி காட்டுறதுக்காக வந்து அடுப்பில் வச்சுட்டேன். எனக்கு மட்டும் சாப்பாடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சஹருக்கு செஞ்ச சாப்பாடே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருந்துச்சு. பழைய ரசம் இருந்துச்சு. அதை ஒன்றா ஊற்றி குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டாச்சு. ரசம் சாதம் மாதிரி அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இது வரைக்கும் டிஃபன் சாப்பிட்டு நோன்பு வச்சதே கிடையாது. எப்பயுமே கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிட்டா மட்டும்தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். எனக்கு மட்டும் சாப்பாடு செஞ்சால் மீதி ஆயிரும், என்னடா செய்யுதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல, இந்த சாப்பாடுமே நல்லா தான் இருந்துச்சு. இது நல்லா குக்கரில் விசில் வந்து அந்த ரச வாசனையோடு சாப்பிடும்போது பசங்க எனக்கு வேணும்னு கேட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா குழஞ்சி சூப்பராக இருந்தது. மூணு ரொட்டி இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு ரொட்டி வந்து வச்சுக்கிட்டாங்க. கடைசியில் சட்னி பார்த்தீங்கன்னா கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஐஸ் கட்டி சேர்ந்து எந்த பொருள் வச்சாலுமே பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டி வந்து சாப்பிட்டாங்க. எனக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு சுத்தமாக அந்த சோறுனாவே பிடிக்காது. டிஃபன் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும். அவன் மட்டும் ஒரு ரொட்டி சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்லிட்டா. என் பையன் ஆசையாக என்ன மாதிரி சாப்பாடு வாங்கினான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனால் சாப்பிட முடியல, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இந்த ரஸ்க்கு பார்த்தீங்கன்னா மூணு நாளாக எடுக்கிறது, அதுக்கப்புறம் சாப்பிட முடியாமல் அப்படி வைக்கிறது. இது சாப்பாடு தான் ஒழுங்காக சாப்பிடலையே, ரஸ்க்காக தொட்டு சாப்பிடுங்க அப்படின்னா வேணான்ட்டாங்க. இன்றைக்கி நாலு பேருக்குமே டீ வந்து போட்டாச்சு. நேற்று நைட்டு செஞ்ச இந்த தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டுமே சாப்பிட முடியல. சாக டைமில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி அதெல்லாம் எனக்கு ரொம்ப பழி வாங்கிச்சு. எல்லாமே எனக்கு ஒரு கொஞ்சம் சொதப்பலாவே தான் இருந்துச்சு. ஆனால் ரொட்டி இதெல்லாமே ரசம் சாதம் இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சஹர் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழுகிற வேலை அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் தொழுகலாம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் தொழுதுட்டு இருந்தேன். பாப்பாவுமே அவளோட ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு இருந்தா. சரி தொழுதெல்லாம் முடிச்சுட்டு காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். நேராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழி வாங்கின ஃப்ரிட்ஜு கிட்ட தான் வந்தோம். இதுவும் என்னங்க பண்ணோம், பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறப்ப வாங்கினது. இப்போ அவள் செகண்ட் இயர் காலேஜ் போகிறா. அப்போ என்ன பண்ணோம், ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி ஆகிடுது. அதுக்கப்புறம் கூலிங்கே ஏற மாட்டேங்குது. எது வச்சாலும் இந்த மாதிரி கெட்டு போகுது. இதில் என் பொண்ணு பண்ணுற அலப்பறை தாங்கவே முடியாது. அந்த முலாம்பழம் இருந்துச்சு, அதை ஐஸ்கிரீம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் போட்டு அரிஞ்சு வச்சுருந்தேன். அவங்க அத்தா திட்டிகிட்டே இருந்தாங்க. எப்பயும் போல் கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இன்றைக்கி ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக தொடச்சி விட்டுறான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இந்த பொருள் எல்லாமே அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாரு. என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்பயுமே நாங்கள் அதிகமாக ஃப்ரிட்ஜில் வந்து சேர்த்துக்க மாட்டோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா காய்கறி ஏதாச்சும் வைப்பேன், பால், அது மட்டும் வந்து மீன் கூட ஒரு நாள் தான் வைப்போம், அதுக்கு மேலே வைக்கவே மாட்டோம். சும்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப பழசாயிட்டனால ஒரு மாதிரி எல்லா பக்கமும் உடஞ்சி விழுகிறது அந்த மாதிரி இருந்துச்சு. சரி இருக்கிற வரைக்கும் கூலிங் ஏறிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ஐஸ் கட்டினால பார்த்தீங்கன்னா சுத்தமாக கூலிங் இல்லை அப்படின்னா எல்லாம் கெட ஆரம்பிச்சிருச்சு. எது வச்சாலுமே ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி முதல்ல ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஐஸ் கட்டிலாம் எடுத்து விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பொருளெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஒரு மணி நேரம் போயிட்டு இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு மாதிரி கெட்டு போச்சு. இது மாதிரி துடைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப டென்ஷனாகவே இருந்துச்சு. தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை க்ளீனாக பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா வந்து பழைய பொருள் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங் தான், எதுவுமே வந்து வீணாகாது அவ்வளோ சீக்கிரம். இது வந்து ரொம்ப வருஷம் ஆனனால என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஐஸ் கட்டி ஆகிறது இது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இப்போ வாங்குற புது ஃப்ரிட்ஜ் கூட இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எங்கள் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்கமானதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐஸ் கட்டி இருந்தால் மட்டும்தான் கூலிங் ஏறாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அதுக்கப்புறம் தான் கூலிங் ஏறி. எங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுட்டு அதுவுமே எங்கள் கூட வந்து ஹெல்ப்பாக இருக்குது.
ஃப்ரிட்ஜ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில ஃப்ரிட்ஜில இருந்த பாத்திரம் எல்லாமே எடுத்து கழுவிட்டு, பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா, வீட்ல வந்து அந்த மொளகா விதை, இதுக்கப்புறம் வந்து புதினா இலைலாம் கிளீன் பண்ணி வச்சோன்னா, இதில நட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டுருப்பா. அது காஞ்சு போன மாரி இருந்துச்சு. ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்குமே தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. சரி நோம்பு திறக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதுளம்பழம் உரிச்சாங்க. அதுக்குள்ள கஞ்சி வாங்க டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு இவங்களுமே கிளம்பிட்டாங்க. கொண்டக்கடலை சால்னா வைக்கலாம்னு சொல்லிட்டு மதியம் வந்து ஊற வச்சிருந்தேன். சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா, கொண்டக்கடலை குருமாவுமே வச்சாச்சு. இன்னைக்கு ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா, அம்மா வராங்க. சரி வந்து சால்னா வச்சு வச்சிடலாம். நைட்டுக்கு வந்து சாப்பாடு செஞ்சுக்கலாம். வந்தோடனே சாப்பிட மாட்டாங்க. டீ தான் முதல்ல கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி நம்ம வீட்ல நோம்பு திறக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, ஜூஸ் எல்லாமே கம்மியா தான் போட்டிருந்தேன். ஏன்னா பழம்லாம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. லெமனுமே இல்ல. அதனால சரி சாத்துக்குடி இருந்ததுல அதுவும் மாதுளம்பழமும் ஜூஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிவாசல் கஞ்சி வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது கிண்ணத்தில் ஊற்றுறது மட்டும் தான் நான். ஆனால் அது பார்த்தீங்கன்னா, என் பாப்பா சுத்தமாக வந்து கஞ்சி குடிக்க மாட்டா. அந்த வடையை தொட்டு சாப்பிட்டு அந்த கஞ்சி அப்படியே வச்சுருவா. என் பையன் வந்து பள்ளிவாசல்லேருந்து வந்துட்டு அவன் தான் குடிச்சிட்டு இருப்பான். வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுமே பள்ளிவாசல்ல நோம்பு திறக்கிறனால ரெண்டு பேர் மட்டும் தான் கஞ்சி குடிப்போம். கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே சூடாக இருக்கும்போதே பக்கத்தில் ஏதாவது வடை பஜ்ஜி வாங்கி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம். அவங்க சூடாக இருக்கும்போது குடிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம அப்புறமா குடிக்கலாம் அப்படின்னா குடிக்கலாம் முடியாது. ஆனால் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். அதுக்கப்புறமா நைட்டு குடிக்கலாம் அப்படி இப்படின்னு தோணும். ஆனால் குடிக்க முடியாது. அதனால் வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா, உடனே சூடாக குடிச்சா அவங்களுமே குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருறது. இன்றைக்கி வந்து நோம்பு திறக்கிறதுக்கு பக்கத்து வீட்டில் வந்து கேசரி கொடுத்து விட்டாங்க. நம்ம வீட்டில் கஸ்டர்டு செஞ்சுருந்தேன். அம்மாவுக்கு எல்லாமே போட்டு கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு வந்தோடனே டீ போட்டு கொடுத்தேன். அதையுமே குடிச்சிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, பள்ளிவாசல்ல நோம்பு திறந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சிக்கன் லாப்பாவும் ஒரு பார்சல் பிரியாணி இது கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்கள் அஞ்சு பேருமே ஷேர் பண்ணி இதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த செல்லக்குட்டியை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு மாசமா வந்து பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜு போனதுக்கு முன்னாடியே வந்து இவர் எங்களுக்கு தெரியும். இவர் பேர் வந்து சாதியா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஹஸ்ரத் வந்து வளர்த்திட்டு இருந்தாங்க. இப்போ ஹஸ்ரத் வந்து ஊருக்கு போயிருக்கனால என் பையன் தான் வந்து பார்த்துட்டு இருக்கான். சாதியா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ குட்டி போட்டிருக்கு. இந்த குட்டியை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. இது வளர்க்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷால்லா. Thank you friends.